ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. நம்ம வந்து சாப்பாடு வச்சாச்சு கரண்ட் அடுப்பில். ஆனால் கரண்ட் அடுப்பில் சவுண்டு கேட்டுட்ருக்கு. அது ஏன் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் தெரியல. அது தெரிஞ்சவங்க இருந்தால் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னு தெரியல. நீங்களே வந்து பாருங்கள், ஏன் அப்படி கேட்குது? அது நார்மல் தானா இல்லை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா தான். கரண்ட் அடுப்பில் வச்சாச்சு. ஏன் இந்த மாதிரி சவுண்டு கேட்குது அப்படின்னு தெரியல. தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள். இதில் வந்து இவ்வளோதான் இது கூடுதல் 1700 வரைக்கும் ஸ்பீடு வச்சுக்கலாம். சவுண்டு வந்து கேட்டுகிட்டே இருக்குது, எதுக்கு அப்படின்னு தெரியல. பாருங்க, ஈ போட்டு ஆர் போட்டிருக்குல, ஏன் அப்படி காட்டுது அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். வச்சாச்சு. மொத மொத நம்ம சோறு வச்சுருக்கோம் குக்கரில்.